அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 3000 வருடமாக ஒளி தேகமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் எனது மகா ஞான குருக்கு சகல வித்தியம் சொல்லிக் கொடுத்து அவரிடம் அன்பால் குருகுல கல்வி கற்று Guru Sakthi maiyam, இறைசக்தி மையம் என்ற மையத்தை நிறுவி 2005 முதல் இந்த பயிற்சி நடைபெற்று கொண்டு வருகிறது. எல்லா சித்தர்களும், எல்லா யோகிகளும், எல்லா ஞானிகளும், எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அகனுபவ பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. பாட்டை படிப்பதாலோ சொற்பொழிவு கேட்பதாலோ எந்த ஆத்ம ஞானத்தை பெற முடியாது. திருப்தியாக இருக்கலாம், ஆத்ம ஞானத்தை பெற முடியாது. அப்போ அந்த அனுபவத்தை பெற்று அந்த விளக்கத்தை சொல்லி அந்த செயல்களுக்கு யார் கொண்டு போகிறார்களோ அவங்க மட்டும்தான் அது உண விளக்கத்தை கூற முடியும். கவனிங்க, பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, மனதை அடக்கினால்தான் பரம்பொருளை அடைய முடியுங்கிறார். மனதை அடக்கினால்தான் பரம்பொருளை அடைய முடியும்னு சொல்லிட்டாரு. அடுத்து சொல்றாரு, மனம் என்பது அகந்தி கொண்டது. மனம் என்பது உடம்பில் வலிமையான ஒரு பகுதியாகும். மனம் நம்மை தன் பிடிக்குள் வைத்து பேராசையை தூண்டி நம்மை அமைதிப்படுத்துகிறது, அடிமைப்படுத்துகிறது. மனம் இமைப்பொழுதும் நமது உடம்பில் உள்ள ஆத்மாவை அறிய விடாமல் தடுக்கிறது. மனம் இமைப்பொழுதும் நம் உடம்பில் உள்ள ஆத்மாவை அறிய விடாமல் தடுக்கின்றது. மனதை அடங்க செய்தால்தான் ஆத்மாவுக்குள்ள பரம்பொருளை பார்க்க முடியும், பரமாத்மா அடைய முடியும். இந்த வார்த்தையை வச்சுக்கோங்க, ஆத்மாவுக்கு உள்ள பரமாத்மாவை பார்க்க முடியும், பரமாத்மா அடைய முடியும் அப்படின்னு எழுதியிருக்கிறார் பகவத்கீதையில. இது விளக்கம் என்ன அப்படின்னா, மனம் என்பது எண்ணங்கள் தொகுப்பாகும். மனம் என்பது மூச்சாக எண்ண அலைகளாக மூச்சு வழியே வெளியே வருது. நம்முடைய ஆதி பிரணவ வாசியோக வித்தையில் ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு மனதை அமைதி அடங்க செய்ய கற்றுத்தருகிறோம். ஒரு மணி நேரத்தில் உங்கள் மனதை அடங்க கற்றுத்தருகிறோம். அந்த ஆத்மாக்குள்ள பரமாத்மா பார்க்கக்கூடிய அந்த பயிற்சி செய்ய நீங்கள் பார்க்க முடியும். ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையும் பயிற்சியும் கற்றுத்தரப்படுகிறது. நாம் இறைவனிடம் ஆத்ம துகளாக வந்தோம். திருப்பி நாம் இறைவனிடம் சேருவதுதான் மனித பிறப்பின் நோக்கம், லட்சியமாகும். நம்ம ஆதி பிரண வாசியோக வித்தையில் ஒரு மணி நேரத்தில் கிருஷ்ணன் கூறிய அந்த மனதை அடங்கினால்தான் பரமாத்மா அடைய முடியும் என்ற வார்த்தைக்கு மனதை அடங்க கற்றுத்தருகிறோம். மனம் அடங்கிவிட்டால் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராது. 24 மணி நேரமும் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராத ஒரு அதிரகசியத்தை குருசக்தி இறைசக்தி மையத்தில் மட்டும்தான் கற்றுத்தரப்படுகிறது. Online video class, video WhatsApp call மூலம் பயிற்சி நடத்தப்படுகிறது. நேரடியாக பயிற்சி நடத்தப்படுகிறது. மேலும் விவரங்கள் 20 புத்தகம் எழுதியிருக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு குரு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.